வணக்கம். EPFO ஓய்வூதியம் கணக்கீடு குறித்து இதில் நான் எக்ஸாம்பிளோட உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். 15 ஆண்டுகள் பணிபுரிந்தவர்களுக்கு மாதம் 3,214 ரூபாய் ஓய்வூதியம் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த ஒரு விவரத்தை வச்சு நான் உங்ககிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். EPFO ஓய்வூதிய திட்டம் ஊழியர்களுக்கான ஒரு நிதி பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தனியார் துறை ஊழியர்கள் பெரும்பாலும் EPF திட்டத்தில் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்குமே ஊழியர் ஓய்வூதிய திட்டம், அதாவது EPS அப்படின்னு சொல்லக்கூடிய ஊழியர் ஓய்வூதிய திட்டம் மூலம் ஓய்வுக்கு பிறகு நிதி பாதுகாப்பு வழங்கப்படுது. இந்த திட்டம் ஓய்வுக்கு பிறகு மாதாந்திர ஓய்வூதியம் வழங்கும் ஒரு சமூக பாதுகாப்பு திட்டமாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ EPS அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஊழியர் ஓய்வூதிய திட்டம், அதாவது எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த EPS அப்படிங்கிறது ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO இருக்காங்க இல்லையா, அவங்க வழங்கக்கூடிய ஒரு ஓய்வூதிய திட்டமாகும். இது நவம்பர் 16 1995 அன்று வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் ஊழியர்கள் அவர்களின் குடும்பம் அல்லது நாமினிக்கு ஓய்வுக்கு பிறகு அல்லது மரணத்திற்கு பிறகு நிதி உதவி வழங்கப்படுகிறது. ஓகேவா? யாருக்கு ஓய்வூதியம் கிடைக்கும்? அதாவது EPF உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க தங்கள் சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதியத்திற்கு தகுதி பெறுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊழியர்கள் EPS கணக்கில் நேரடியாக பங்களிக்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஆனால் நிறுவனம், அந்த எம்ப்ளாயர் இருக்காங்க இல்லையா, அந்த ஊழியருடைய அடிப்படை சம்பளம் ப்ளஸ் அகவிலைப்படி 8.33% EPS கணக்கில் செலுத்துகிறாங்க. 58 வயது முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஊழியர் EPS வழியாக மாதாந்திர ஓய்வூதியம் பெறுறதுக்கு தொடக்கமாகறாங்க. ஓகேவா? 58 வயசுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து இந்த EPS வழியாக வந்து மாதம் மாதம் ஓய்வூதியம் வந்து கிடைக்கும். இந்த ஓய்வூதியம் எவ்வளோ கிடைக்கும், எப்படி கிடைக்குது, அதாவது அந்த கணக்கீடு என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். EPS ஓய்வூதியத்துடைய கணக்கீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஓய்வூதியம் கணக்கிடும் அதிகாரப்பூர்வமான சூத்திரம் அவங்க இதுதான் சொல்றாங்க. என்னன்னா மாதாந்திர ஓய்வூதியம் ஈக்குவல் டு ஓய்வூதிய சம்பளம் இன்ட்டு சேவை செய்த ஆண்டுகள் ஒரு ஸ்லாஷ், அதாவது வகுத்தல் 70. இதுதான் அந்த சூத்திரம். இதை வச்சு நம்ம இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நான் ரெண்டு சம்பளத்தை வச்சு ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். ஒரு அடிப்படை சம்பளத்துக்கு இப்போ 15,000க்கு எக்ஸ்பிளைன் பார்க்கலாம். ஒருவர் 15 ஆண்டுகள் பணிபுரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுடைய சம்பளம் வந்து ஓய்வூதிய டைமில் அவங்களுடைய சம்பளம் 15,000 ரூபாயா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் 15,000 இன்ட்டு 15 ஆண்டுகள் சேவை புரிந்த ஆண்டுகள் வகுத்தல் 70 அப்படின்னு நம்ம போட்டோம்னா 15,000 இன்ட்டு 15 நம்ம பார்க்கும்போது 2,25,000 வருது. இதை நம்ம 70ஆல் வகுக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்குன்னா 3,214 ரூபா அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா 58 வயசுக்கு அப்புறமா அவங்களுக்கு மாதம் மாதம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஓய்வூதிய தொகையாக இது வந்து பார்க்கப்படுது. அதாவது 15 ஆண்டுகள் பணியாற்றிய ஒரு ஊழியருக்கு மாதம் 3,214 ரூபா ஓய்வூதியம் வந்து கிடைக்குது.
அதே போல் இதில் ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, சேவை காலம் அதிகமாக இருந்தாலும் ஓய்வூதியம் அதிகமாகும். ஓகேவா? 15 ஆண்டுகள் சேவை காலம் இருக்குது, அது அதிகமானாலும் ஓய்வூதியம் அதிகமாகும். அந்த டைமில் அவங்க வாங்கின ஓய்வூதிய சம்பளம் அதிகமாக இருந்தாலும் அவங்களுடைய அமௌண்ட் வந்து அதிகமாகும். இதை வச்சு நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஓய்வூதிய சம்பளம் 15,000ன்னு சொல்லியிருக்கேன்னா, இந்த இடத்துல ஒரு 25,000 ஓய்வூதிய சம்பளமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் சின்னதாக ஒரு ரஃபாக வந்து ஒரு கால்குலேட் போட்டு காமிச்சிருக்கேன். அதையும் நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதே இடத்துல ஆண்டுகள் 15 ஆண்டுகள் நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா, சேவை புரிந்த ஆண்டுகள், இதை நீங்கள் எக்ஸஸாக கொடுத்துமே நீங்கள் வந்து ஒரு ஏஜ் ஒரு கால்குலேட் வந்து நீங்கள் வந்து பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஓய்வூதிய சம்பளம் 25,000 இருக்கிற பட்சத்தில் சேவை ஆண்டுகள் 15 ஆண்டுகள் கணக்கீடு நம்ம பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, 25,000 × 15 வந்து 3,75,000 காட்டுறது. அதை வகுத்தல் 70ஆல் நம்ம வகுக்கும் பொழுது நமக்கு 5,357 ரூபா வருது. ஸோ ஓய்வூதிய சம்பளம் 5,357 ரூபாய் வருது. ஓகேவா? இப்போ நம்ம 58 வயசுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அடிப்படை சம்பளம் என்ன அப்படிங்கிறத பொறுத்தும், அது வரைக்கும் நம்ம எவ்வளோ ஆண்டுகள் சேவை புரிந்திருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்தும் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஓய்வூதியம் அமௌண்ட்டுங்கிறது அதிகமாகிறதும் குறையிறதும் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம இதுதான் முக்கியம். இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய ஓய்வூதியம் என்னவா இருக்குங்கிறது நமக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். நன்றி.